Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஸ்டிச்சிங் ஆல்ரெடி போட்டேன். ஆனால் ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய கேட்குறீங்க. அதுவும் பிரின்சஸ் கட்டோட கட்டிங்கை காட்டி தான் கமெண்டே பண்ணுறீங்க ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னு. அதனால் இந்த ஸ்டிச்சிங் வீடியோ ஆட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங்கில் வந்து நான் மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். சப்போஸ் ஒரு சில டவுட்லாம் வந்து நீங்கள் கேட்குறீங்க, அது வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பிரின்சஸ் கட்டோட ஸ்டிச்சிங் வீடியோ. ஸ்டிச்சிங் வீடியோ எப்பவும் போல தான். ஸ்லீவ் வந்து வச்சு ஹாஃப் இன்ச்சு பிடிச்சி ரெண்டு ஸ்லீவும் ஹாஃப் இன்ச் வந்து டக் பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு இதை திருப்பி இந்த இடத்துல ஒரு ஃபினிஷிங் தையல் போட்டுக்கோங்க. ஃபினிஷிங் தையல் போட்டு இதை அப்படியே திருப்பி மேலே வந்து ஓரத்தையல் போட்டு இதை சுற்றியும் தையல் போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா பீஸில் எல்லாத்தையுமே அப்படியே வெட்டி எடுத்துட்டோம்னா ஸ்லீவ் வந்து ரெடி. ஓகே, இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாடி ஸ்டிச் பண்ணுறது பார்க்கலாம். பிரின்சஸ் கட்டில் பார்த்திங்கன்னா பேக்கு, ஃப்ரண்ட்டு, இது வந்து சைடு தட்டு. இதை வந்து நம்ம அப்படியே வச்சு மேலேயே ஸ்டிச் பண்ணுறது தான். எப்போவுமே இன்னவுட் இருக்குது அப்படின்னா இந்த பீஸ் எப்படியோ ஓப்பன் பண்ணி ரெண்டு பக்கம் வச்சுட்டு ஒன்று இந்த பக்கமும் ஒன்று இந்த பக்கமும் வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட் வந்து மாறாது. இல்லை அப்படின்னா ஒரே சைடாக தைச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் பிரித்து தைக்கிற மாதிரி ஆயிரும்.
ஓகே, இது வந்து ஃப்ரண்ட்டு. போன வீடியோவில் வந்து நெக்கு வந்து ஸ்டிப்பு கொடுத்து அடிச்சு திருப்புற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து எப்படி கொடுக்குறதுங்கிறத கிளியராக சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் அப்படியே பிசுரோடையே வச்சு தையல் போட்டுக்கலாம். எப்போவுமே இன்னோட் இல்லாத பீஸுக்கு வந்து ரெண்டு பீஸையுமே எடுத்து இப்படி வச்சு ஆப்போசிட் போட்டிங்கன்னா தான் ஆப்போசிட் மாறாது. நீங்கள் தனித்தனியாக எடுத்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் சைடை தைச்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து ஆப்போசிட் மாறிடும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வச்சு சுற்றி தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் ரெண்டு ரெடி பண்ணிட்டோம். பேக் வந்து இதை அப்படியே ஓப்பன் பண்ணி இந்த மார்க் சைடு அப்படியே வெளியே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இடுப்பு எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோன்றது தெரியும். மார்க் சைடு அப்படியே வச்சுட்டு ஸ்டிச்சிங்கில் வந்து நிறைய பேர்த்துக்கு வர ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த இடமெல்லாம் தைக்கும்போது இழுத்துரும். அது இழுக்காமல் இருக்கணும் அப்படின்னா எப்படி தைக்கணுங்கிறது இதில் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த பெண்டு வர இடத்துல இப்படி கொண்டாந்து இந்த பெண்டு வர இடத்துல அப்படியே இப்படி திருப்பக்கூடாது. திருப்புனீங்கன்னா பீஸ் வந்து இழுக்கும். லைட்டாக இப்படி கைடு தூக்கி விட்டு பீஸையே இப்படி நவுத்தி விட்டு இப்படி ஸ்டிச்சிங் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பீஸ் வந்து இந்த இடத்துல இழுக்காது, ரவுண்டு வந்து நீட்டாக வரும். தெரியுதா உங்களுக்கு? இப்படி திருப்பக்கூடாது. லைட்டாக இப்படி பீஸை தூக்கி விட்டு இப்படி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்குதில்ல, அது வந்து கொஞ்சம் தள்ளிக்கும். தள்ளிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எந்த சுருக்கமும் இல்லையா, எந்த இடத்துலையுமே பீஸ் இழுக்கலையா, இவ்வளோ தான். இது வந்து நீங்கள் கைடை லைட்டாக இப்படி தூக்கி தூக்கி ஸ்டிச் ரவுண்டு போட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இழுத்துட்டு வராது. ஒரு சைடு இழுக்கிறது, லூஸ் விடு வர்றது, அந்த மாதிரிலாம் வராது.
அவ்வளோதான், பேக் ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? எந்த இடத்துலையும் எந்த சுருக்கமும் வராது. நீட்டாக இருக்கா? இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டும் எந்த இடத்துலையும் எந்த சுருக்கமும் இல்லை, எந்த இடத்துலையும் எந்த சுருக்கமும் இல்லையா? அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து சைடு தட்டு வந்து ஜாயின் பண்ணிடலாம். சைடு தட்டு வந்து எப்போவுமே இந்த மேலே இருந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா நம்ம கீழே தட்டி விட்டுறலாம். இந்த இடத்துல தட்டி விட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லீவுக்கும் முண்டா செட் ஆகாது. அதனால் மேலேருந்து இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து எப்போவுமே ஜாயின் பண்ணுற இடம் வந்து நேராக இருக்கணும். ஜாயின் பண்ணுற இடம் ஒன்றும் இது கிராஸாக இருந்தால் தப்பு இல்லை, ஜாயின் பண்ணுற இடம் மட்டும் சரியாக இருக்கணும். அந்த இடத்துல வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் போடுங்க. தெரியுதா? இழுக்காமல் அப்படியே தையல் போட்டிங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் சுருக்கலை பார்த்தீங்களா? அவ்வளோதான். அந்த ரவுண்டு வந்து சூப்பராக வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கீழே இப்படி லைட்டாக கட் பண்ணி விட்டோம்னா சரியாக போயிடும். ஏன்னா இதை நம்ம கட்டிங் போடும்போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கட்டிங் போடுவோம். அதனால் வந்து இதை தட்டி விட்டோம்னா ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கா? இந்த ரவுண்டும் கரெக்டாக வந்துருச்சா? அவ்வளோதான். ஸ்டிச்சிங் வந்து இப்படி தான் ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் ஜாயின் பண்ணும்போது இந்த பீஸை கீழே போட்டு இந்த பீஸை மேலே போட்டுக்கோங்க. இந்த பீஸை மேலே போட்டு அதே மாதிரி இந்த இடம் செட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவும் பாருங்கள், நமக்கு அதே அளவு தான் இங்கேயும் எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. நம்ம கரெக்டாக கட் பண்ணி கரெக்டாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, கரெக்டாக கட் பண்ணி கரெக்டாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பக்கம் ஒரே அளவு தான் எக்ஸ்ட்ரா வரும். அதை நம்ம லைட்டாக தட்டி விட்டோம்னா சரியாக போயிடும். இது இவ்வளோ தான். இது அப்படியே ஓவர்லாக் போட்டு மேல் தையல் போட்டோம்னா நீட்டாக வந்துடும். ஓவர்லாக் போட்டாச்சு. இதை அப்படியே திருப்பி மேல் தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். மேல் தையல் போட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துருச்சா? அவ்வளோதான். தெரியுதா ஃபினிஷிங்? பேக்கில் இந்த டாட் வந்து இந்த இடத்துல ஒரு ஊசி குத்து போட்டுக்கோங்க. ஊசி குத்து போட்டோம்னா ரெண்டு பக்கமும் அளவு வந்து ஒரே அளவாக பிடிச்சிக்கலாம். இதை வந்து அப்படியே பிடிச்சிடுங்க. பிடிச்சி ஆஃப் இன்ச் அளவுக்கு ஒரு டாட். அதுவும் இந்த மாதிரி ஷார்ப்பாக தான் கொண்டு வரணும். அப்போ தான் ஃபினிஷிங் நீட்டாக வரும்.
ரெண்டு டாட்டும் போட்டாச்சு. இந்த அளவுக்கு வந்து ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் பால்சன் பண்ணுறதுக்காக பட்டி மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு 2 இன்ச் அளவுக்கு இது கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பேக்கில் அர்க்கத்து போட்டிருக்கிறோம்ல, இந்த அளவுக்கு வந்து அப்படியே பிடிச்சிடலாம். இந்த அளவுக்கு அப்படியே வச்சு பால்சன் பண்ணிட்டோம்னா இதை அப்படியே திருப்பி ஒரு ஃபினிஷிங் தையல் போட்டுக்கோங்க. இது அப்படி இந்த அளவுக்கு திருப்பி 1 இன்ச் அளவுக்கு இது ரெடி வந்து 1 இன்ச் அளவுக்கு வச்சு ஒரு ரஃப் தையல் ஒன்று போட்டிங்கன்னா இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி மேல் தையல் போட்டுடலாம். இந்த டாட் தெரியுதா? இந்த இடத்துல ஏன் ஃப்ளீட் கொடுத்தோம்னா இந்த இடத்துல வந்து இந்த பெண்டு வருதுல்ல, இந்த பெண்டு வந்து இழுக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஃப்ளீட் கொடுத்தது. இப்போ பேக் பாருங்கள், நீட்டாக இருக்கா? அவ்வளோதான், பேக் முடிஞ்சது. ஃப்ரண்ட் வந்து நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், இந்த சைடு வந்து செட் பண்ணி வச்சுட்டு தான், செட் பண்ணிட்டு தான் அடிக்கணும். தெரியுதா? இந்த சைடு செட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வருதோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பால்சன் பண்ணணும். அப்போ தான் அப் அண்ட் டவுன் வந்து வராது. அர்க்கத்துலேயே கரெக்டாக வருதா? இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் வர இடத்துல லைட்டாக ஒரு ஃப்ளீட் கொடுத்துருங்க. தையல் போட்டு ஃப்ரண்ட் வந்து கம்பல்சரி வச்சு பார்க்கணும். எங்கே வருதோ அந்த இடத்துல வச்சு தான் தையலே போடணும். இது மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு வந்து இப்படி வச்சு பார்க்கணும். இது கரெக்டாக அடிச்சிங்கன்னா தான் பட்டி வந்து அப் அண்ட் டவுன் வராது. இது மேலே கீழே அடிச்சிட்டிங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் வந்துடும். இதுவும் பேக்கில் அடித்த மாதிரியே தான் ஒரு இன்ச்சு ஃபோல்ட் பண்ணி ரஃப் தையல் போட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி அடிச்சிட வேண்டியதுதான்.
இது இப்படி தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லூஸ் வருதா, இதை வந்து நீங்கள் கரெக்டாக இப்படி வி மாதிரி மடித்து இந்த ஃப்ளீட்டை வந்து இப்படி பிடிச்சிடணும். இப்படி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே பீஸ் வந்து இழுக்காது, பட்டி வந்து கவரான மாதிரி ஆயிரும். புரிஞ்சுதா? இப்போ பாருங்கள், ரெண்டும் கரெக்டாக இருக்கா? ரெண்டும் கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராது. இதே மாதிரி கழுத்தை பிடிக்கும்போது கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா அப் அண்ட் டவுன் வந்து வரவே வராது. இந்த அளவுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி இது வந்து ஊக்பட்டி, ஊக்பட்டிக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை அப்படியே இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே ஃபோல்ட் பண்ணி இதை மறுபடியும் இப்படி உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெடி அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிட்டு இதை வந்து 1 இன்ச் அளவுக்கு அந்த பிசரை மட்டும் உள்ளே தள்ளி 1 இன்ச் அளவுக்கு இப்படி ஃபோல்ட் பண்ணி இதை அப்படியே தையல் போட்டுற வேண்டியதான். இப்போ ஹூக் பட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அளவுக்கு வந்து ஒரே அளவாக பிடிச்சி தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஹூக் பட்டி வந்து ரெடி. We பட்டிக்கு வந்து இந்த மாதிரி ஒரிஜினல் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் கொஞ்சோண்டு எடுத்து அதுக்குள்ளே லைனிங் வந்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. ஸ்டிஃப் ஒன்று கொடுத்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுருங்க. தையல் போட்டு இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி 1 இன்ச் அளவுக்கு, நமக்கு பட்டி எவ்வளோ தேவை, 1 இன்ச் தேவை. 1 இன்ச் அளவுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணி 1/4 இன்ச் பிடிக்கிறதுக்கு மட்டும் விட்டுட்டு மீதியை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ளவுஸோட பின்பக்கம் வைக்கணும். பின்பக்கம் வச்சு அடித்து முன்பக்கம் திருப்பணும். இப்படி வச்சு இப்படி வந்து தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு இதை அப்படியே எடுத்து விட்ருங்க. எடுத்து ஒரு கீறு கீறினீங்கன்னா அப்படியே நீட்டாக வந்துடும். இதை அப்படியே அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி இந்த இடத்துல ஒரு டாக் அடிக்கணும். டாக்கை அடிச்சுட்டு இந்த உள்ளே வந்து இதை கட் பண்ணி இந்த கார்னர் பீஸையும் கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டிங்கன்னா திருப்பும்போது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்காக வந்துடும்.
கீழே வந்து ஃபினிஷிங்காக வந்துருச்சா? கரெக்டாக வந்துருச்சா? இந்த ரவுண்டும் கரெக்டாக வந்துருச்சா? இப்போ வந்து இதில் வி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி வந்து எப்போவுமே 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே ஒன்று வந்துடும். 1.25 இன்ச்சு கேப், 1.25 இன்ச்சு கேப்பை டிவைட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகாது. இதை வந்து நீங்கள் பெருசாக வச்சிட்டிங்க அப்படின்னா சென்டரில் வந்து ஓப்பன் ஆகிக்கும். அதனால் 1.25 1 ஒன்றெல்லாம் தேவையில்லை, 1.25 வச்சிங்கன்னா போதும். இதை வந்து அப்படியே வி அடிச்சிடலாம். வி பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக அடித்தாச்சு. மேலே வந்து பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக கேப் விட்ருக்கேன். பிடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் கேப் விட்ருக்கேன். இது இந்த அளவுக்கு ஃபோல்ட் ஆயிடுச்சுன்னா மேல் வி வந்து கரெக்டாக வந்துடும். இந்த இடத்துல வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க, கீழே வச்சுருவீங்க, மேலே போய் லாக் ஆயிரும், அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கரெக்டாக கேப் விட்டு அடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக மேல் ஹூக் வந்து இதில் வந்து கரெக்டாக ப்ளேஸ் ஆயிரும். கட் பண்ணிட்டு பட்டி வந்து இப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கா? அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வருதா? இப்படி தான் பட்டி வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிடலாம். லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக போட்டு ஷோல்ட்ரு வந்து 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சிக்கலாம். இதை வந்து ஓவர்லாக் போட்டுடலாம். பாருங்கள், கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி கிராஸ், இந்த கிராஸில் வெட்டிக்கணும். நல்லா வந்து இழுத்தா இப்படி ஃப்ளெக்சிபிளாக தெரியணும். அந்த கிராஸில் வச்சு வெட்டிக்கோங்க. ஒரு 1 இன்ச் அளவுக்கு வெட்டிக்கோங்க. 1 இன்ச் 1.25 இன்ச் அந்த மாதிரி கரெக்டாக ஒரு 4 பீஸ் வெட்டிக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு கரெக்டாக வர மாதிரி ஒரு 4 பீஸ் வெட்டிட்டிங்கன்னா இதை வந்து ஜாயின் பண்ணும்போது இப்படி கிராஸும் கிராஸும் வச்சு தான் ஜாயின் பண்ணணும். கிராஸும் கிராஸும் வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா இதை கட் பண்ணிவிட்டு நேராக எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட் ஆயிரும். தெரியுதா? ஸ்ட்ரைட் ஆயிரும். அவ்வளோதான். ஜாயின் பண்ணிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்ருங்க. இதை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் ஓப்பன் பண்ணி விட்ருங்க. ஓப்பன் பண்ணி ஒரு கீறு கீறு விட்ருங்க.
பீஸ் எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டேபிளில் போட்டு இந்த ஷோல்ட்ரு இருக்குல்ல, இந்த ஷோல்ட்ரு வந்து பிசுறு வந்து பேக் சைடு பின்பக்கம் வர்ற மாதிரி வச்சு ஒரு கீறு கீறி விட்ருங்க. கீறி விட்டுட்டு இதை எடுத்து ஒரு 3/4 இன்ச்சு வெளியே விட்டு நம்ம எவ்வளோ ஊக்குப்பட்டிக்கு வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிடிச்சா மட்டும் போதும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சிங்கன்னா போதும் தையல். அவ்வளோதான். தெரியுதா? ஒரே அளவாக அப்படியே ரவுண்டு பிடிச்சிட்டு வரணும். ஃபுல் ரவுண்டும் ஒரே அளவாக இருக்கணும். பீஸ் வந்து இழுக்கக்கூடாது. கரெக்டாக அந்த பொசிஷன்லேயே வச்சு அடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா இந்த பெண்ட் இருக்குல்ல, இந்த பெண்டை மட்டும் அப்படியே ஒரு அர்க்காத் போட்டு விட்ருங்க. ஒரு 3 அர்க்காத் போட்டுருங்க. 4 பெண்டுலேயுமே அர்க்காத் போட்டு விட்ருங்க. அர்க்காத் போட்டு விட்டோம்னா திருப்பும்போது வந்து இழுத்துட்டு நிற்காது. அர்க்காத் போட்டாச்சு. இங்கேயும் வந்து நல்லா பாருங்கள், இந்த வீக்கு மேலே கரெக்டாக பிடிச்சிருக்கிறேன்னா இவ்வளோ தான். பிசுறு வந்து நம்ம ஒரே அளவாக பிடிச்சோம்னா இவ்வளோ தான் வரும். இவ்வளோ தான் வந்து ஃபினிஷிங் வரும். இது வந்து நம்ம அடித்து திருப்பி எம்மிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே உள்ளே மடிச்சு விட்டு இப்படி மடிச்சுக்கலாம். இப்படி மடித்து கரெக்டாக இந்த இடத்துல தையல் போடணும். இந்த இடத்துல தையல் போடணும். ஒரே அளவு வந்துருச்சா? ஒரே அளவு இருக்கா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிசுரை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. கிராஸ் பீஸு நீட்டாக வந்துருச்சா? இதை வந்து இப்படியே அயன் பண்ணி, இது இப்படியே வச்சு அயன் பண்ணி எம்மிங் பண்ணிங்கனாலும் ஓகே. இல்லை அப்படின்னா நான் இப்போ இதில் வந்து ஓரத்தையில் போட போகிறேன்.
இப்போ ஓரத்தையில் போட்டோன்னே ரவுண்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? பின்னாடி பாருங்கள், அவ்வளோதான். இது ஒரு அயன் பண்ணோம்னா சூப்பராக அப்படியே அமுந்துக்கும். இது அப்படியே எம்மிங் பண்ணோம்னா எந்த இடத்துலையுமே பீஸ் வந்து இழுக்காது. கிராஸ் பீஸ் வந்து இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல, இழுத்து இழுத்து தைச்சிருவாங்க, ஃபினிஷிங் வராது. அதனால் இது பாருங்கள் ரவுண்ட் எப்படி நீட்டாக இருக்கா? ஃப்ரண்ட் நெக்கும் பாருங்கள், உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எக்ஸ்ட்ராலாம் இருக்கவே இருக்காது, அந்த ஒரே அளவு தான் இருக்கும். ஃபினிஷிங் வந்து உள்ளே இதே மாதிரி தான் கொடுக்கணும். ஓகே, நெக்கு அவ்வளோதான். ஸ்லீவ் ஏற்றிடலாம். ஸ்லீவ் வந்து மேலே பஃப் ஸ்லீவுங்கிறதுனால ஃபஸ்ட்டு இங்கிருந்தே ஏற்றிடலாம், இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்திடணும். நிறுத்திட்டு சென்டரை வச்சு ஃப்ளீட் பிடிச்சிடணும். இது மாதிரி ஃப்ளீட் கொடுத்துட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் ஸ்லீவ் பத்துமா பத்தாதான்னு தெரியும். அதை அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க. ஸ்லீவ் கரெக்டாக வந்துருச்சா? சென்டரில் ஃப்ளீட்டும் கரெக்டாக வந்துருச்சா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பஃப் வந்து அழகாக இப்படி தூக்கிட்டு நிற்கும். அவ்வளோதான். ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. இடுப்பு வந்து 28, 28 வந்து 4ஆக பிரித்து தான் நம்ம வைப்போம். அதனால் 4ஆக பிரித்தா 7 இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. டிசியில் வந்து இப்படி ஒரு மார்க் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் கரெக்டாக அந்த பட்டியில் வச்சு 7 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் போட்டுக்கலாம். இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா இதை சென்டர் பண்ணிக்கோங்க. இதை சென்டர் பண்ணி இந்த ரெண்டு மார்க்குக்கும் சென்டரில் தையல் போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். கை லூஸ் வந்து 9.5 இன்ச்சு, 9.5 இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிடுங்க. 4.75 அந்த இடத்துல அப்படியே தையலை கொண்டாந்து ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதான். சைடு வந்து இப்போ நேராக ஒரு தையல் போட்டுடணும். எக்ஸ்ட்ரா 2 தையல் போட்டுடலாம்.
சைடு ஜாயின் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கணும், நேராக இருக்கணும். இந்த கீழே எக்ஸ்ட்ரா, மேலே எக்ஸ்ட்ரா, இங்கே அப் அண்ட் டவுன் இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. பேக் ரவுண்டு பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கா? ஃப்ரண்ட்டுமே ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ஷேப்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் ஷேப் ரவுண்டு நேராக இருக்கா? அவ்வளோதான்.
ஓகே, ஸ்டிச்சிங் வந்து கிளியராக சொல்லி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் வேறு ஒரு வீடியோவில் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு சைஸும் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து இதுக்காக என்ன பண்ணலான் இருக்கேன்னா 30 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரையும் லைனாக கட்டிங் வந்து கட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அதில் பார்த்து உங்கள் டவுட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செஸ்ட்டோட டிஃப்ரெண்ட், அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், அதை பேஸ் பண்ணி நான் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். கொஞ்சம் டைம் ஆகும், பொறுமையாக இருங்க. கம்பல்சரி எல்லா வேரியேஷன்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். 3 டாட் மட்டும் இல்லை, பிரின்சஸ் கட்டும் வரும், பட்டி வச்ச பிரின்சஸ் கட்டும் வரும், கட்டோரி வேணுனாலும் போடுவேன். உங்களுக்கு என்ன கட்டிங் வேணும்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த கட்டிங் நான் கம்பல்சரி போட்டு அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும் தான் நான் அப்லோட் பண்ணுவேன். Thanks for வாட்சிங்.